MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் சேதுபதி அவர்களுடைய 50வது படமாக வந்திருக்கிற படம் மகாராஜா. படத்தினுடைய தலைப்பே இந்த படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பை கொடுத்தாலும் கூட பெரிய அளவில் சமூக வலைதளங்கள் இந்த படத்துக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. விஜய் சேதுபதி 50வது படம், அவர் கொடுத்த சமீபத்தில் கொடுத்த அவருடைய பிரஸ் மீட்டு, இதெல்லாம் அந்த படத்துக்கான ஒரு சின்ன சின்ன எதிர்பார்ப்புகளை கொடுத்தது. இந்த படம் என்ன கதையை பேச போகுது, படத்தினுடைய கதை நாயகன் நடிச்சிருக்கிற விஜய் சேதுபதி இந்த படத்தினுடைய கதைப்படி ஒரு சலூன் கடையில் வேலை பார்க்குற ஒரு நபர் அப்படின்னு, விஜய் சேதுபதி சலூன் கடை வச்சு நடத்துகிறவரா? அப்போ இந்த படம் கதை என்ன பேச வருது? விஜய் சேதுபதிக்கு ஒரு பொண்ணு, அப்போ ஒரு ஃபேமிலி ட்ராமா போல இருக்கு, ஒரு மாமனிதன் போல அந்த படத்தை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினச்சி உள்ளே போய் உட்கார்ந்தா வேற லெவல் சம்பவம்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு தரமான படம் அப்படின்னு. அப்படி இந்த ஆண்டில் வந்த ஆகச்சிறந்த படங்கள்ல இந்த படம் இருக்க போகிறது. சொல்லப்போனால் விஜய் சேதுபதி அவர்களுடைய 50 படங்கள்ல ஒரு 5 படங்களை பட்டியலிட்டா அதுல முதன்மையான படமாக இந்த மகாராஜா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தினுடைய தாக்கத்திலிருந்து படம் பார்த்தவர்கள் 2 நாளைக்கு வெளிவர முடியாது. அப்படி ஒரு படத்தை மிரட்டி தள்ளியிருக்காங்க. அதாவது உலக சினிமான்னு சொல்லுவாங்க, கொரியன் மூவிலாம் பயங்கரமாக ஒரு த்ரில்லிங்காக இருக்கும். அது மாதிரி இந்த கேரளாவில் வரக்கூடிய சமீபத்தில் படங்கள் வந்து பயங்கர ட்விஸ்டாக இருக்கும், ஒரு ஸ்க்ரீன் பிளேல வந்து மிரட்டிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி திரைக்கதையின் மூலமாக ஒரு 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 மிரட்டலை கொடுத்துருக்காரு இயக்குனர் நித்திலன் சுவாமிநாதன். ஏற்கனவே அவர் எடுத்த குரங்கு பொம்மை வந்து ஒரு மிகச்சிறந்த வரவேற்பை பெற்றது, நல்ல ஒரு ஒரு படமாக இருந்தது, ஒரு நல்ல படைப்பாக இருந்தது. அப்படி முதல் படைப்பிலேயே கவனத்தை ஈர்த்த நித்திலன் சுவாமிநாதன் இந்த படத்துல தன்னுடைய முத்திரையை முழுமையாக பதித்திருக்கிறார். ஆகச்சிறந்த ஒரு படைப்பை கொடுத்திருக்காரு. படத்துடைய கதை அப்படின்னு பார்த்துட்டோம்னா, முதல் காட்சி விஜய் சேதுபதி அவருடைய ஒரு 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 அவங்களுடைய மனைவி குழந்தை 2 பேரும் வந்து எதிர்த்தாப்புல ஒரு வீட்டில் உட்காந்துருக்காங்க, ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. ஒரு ஒரு பொம்மை வாங்க போகிறாரு. போகிற இடத்துல திடீர்னு வந்து ஒரு வண்டி வந்து மோதி அவங்க மனைவியும் பிள்ளை மனைவி ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுது. அப்புறம் அவங்க கட் பண்ணி பார்த்தா அவருடைய மகள் வந்து பெரிய பொண்ணாக இருக்காங்க, இவர் வந்து இருக்கார். இவர் வந்து ஒரு சலூன் கடையில் வேலை பார்க்குறாரு. திடீர்னு அவர் வீட்டில் ஒரு திருட்டு நடந்துருது. அப்போ போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுக்க போகிறாரு. புகார் கொடுக்க போகும்போது நானும் என் பொண்ணு மட்டும் தான் வீட்டில் இருக்கிறோம், மனைவி இல்லை, இறந்துட்டாங்க, வீட்டில் இருந்து லட்சுமியை காணும் அப்படிங்கிறாரு. லட்சுமினா யார்? உங்கள் மனைவியான்னு கேட்குறாங்க. இல்லை. உங்கள் பிள்ளையா கேட்குறாங்க. இல்லை. அப்போ யாருப்பா லட்சுமினா யாரு? அக்கா தங்கச்சி எதுவும் இல்லைன்றா. லட்சுமினா யார் அப்படின்னே, என் வீட்டில் இருக்கக்கூடிய குப்பை தொட்டி அப்படின்னே காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ வந்து அவர் வந்து கேவலமாக பார்க்குறாரு. என்னை பார்த்தா கிறுக்கு பையமாக இருக்கா, கேன பையமாக இருக்கா, குப்பை தொட்டியை காவல்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காது. குப்பை தொட்டி என்ன தங்கத்தை செய்யப்பட்டதா? இல்லை, இரும்புல செஞ்சதா. எவ்வளோ இருக்கும்? 350 ரூபா. 350 ரூபா குப்பை தொட்டிக்கு நான் ஒரு எஃப்ஐஆர் போடணும், உனக்கு வந்து அதை கேஸ் நடத்தணுமான்னு சொல்லி அந்த காவல் நிலையத்தில் அருள்தாஸுக்கும் விஜய் சேதுபதிக்குமான அந்த சீன்லாம் திரையரங்கம் வந்து விழுந்து விழுந்து சிரிச்சுது. அளவு வயிறு இருகுன்னு சொல்லுவாங்க, வயிறு இருகிற அளவுக்கான ஒரு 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 பிளாக் ஹியூமராக இருக்கு. அந்த படம் வந்து ஒரு பிளாக் ஹியூமர் படம் போல இருக்கு. இந்த சூதுகவும் போல, இதுக்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா போல இந்த படம் போக போகுது அப்படின்னு நினைச்சு உட்கார்ந்தா படம் வேற இடத்துக்கு போயிடுச்சு. திடீர்னு பார்த்தா விஜய் சேதுபதியை வந்து ஒருத்தனை போய் கொலை செய்ய போறாரு. அவனையே தேடி ஸ்டேஷனுக்கு ஒருத்தர் வராரு. அவனை ஏன் விஜய் சேதுபதி கொலை செய்கிறாரு அப்படிங்கிற இடத்துல இன்டர்வல் பிளாக் வருது. அப்படியே இன்டர்வல் கட் பண்ணி உள்ளே உட்காந்தா இன்டர்வல் வரைக்குமே மிரட்டி தள்ளிக்கிறது படம். இன்டர்வலுக்கு பிறகு வேறு ஒரு கதையை, இன்னைக்கு சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கிற மிக மோசமான ஒரு பிரச்சனையை வந்து மிக மோசமான முறையில் பெண்கள் பாதிக்கப்படுகிற ஒரு பிரச்சனையை கதையினுடைய கருவாக வைத்து அதை சுற்றிய ஒரு நான் லீடியர், அதை முன்பின் நகரக்கூடிய திரைக்கதையின் ஊடாக மிரட்டி தள்ளியிருக்காங்க படத்தினுடைய இயக்குனரும் விஜய் சேதுபதியும். இந்த படத்தினுடைய கதையை வந்து சொன்னால் அந்த படத்தினுடைய சுவாரஸ்யம் வந்து கெட்டு போயிடும். ஏன்னா அந்த படத்தினுடைய கதை வந்து திரைக்கதையில தான் அந்த படத்தினுடைய ஒட்டுமொத்தமான கதையும் கட்டப்பட்டிருக்கிறது. அதை நம்ம ஒரு சின்ன ரகசியத்தை உடைச்சா கூட இந்த படம் பார்க்குற சுவாரஸ்யம் வந்து பார்க்கிற ரசிகர்கள் கெட்டு போயிடக்கூடாது. ஆனால் நம்பி நம்முடைய மனநிறைவாக பார்க்க முடியும். ஆனால் யாராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இந்த படத்தை மகிழ்ச்சியான மனநிலையோடு பார்த்துட்டு வெளியேற முடியாது. படத்தின ஒரு 2.25 மணி நேரம் ஓடக்கூடிய படத்தை 2 மணி நேரம் மகிழ்ச்சியாக பார்த்துடலாம். 2 மணி நேரம் நகைச்சுவையாக இருக்கும், சண்டை காட்சிகள் இருக்கும். விஜய் சேதுபதியுடைய நடிப்பு வந்து இந்த படத்தில் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போயிருக்குன்னு சொல்லலாம். ஒரு சூதுகவும், இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, பீட்சா, இந்த படங்களில் பார்த்த விஜய் சேதுபதியை மீண்டும் நாம் வந்து பார்த்துக்கோம். அந்த உடல் மொழியில் இத்தனை படம் நடிச்சிட்டோம், ஒரு கேஷுவலாக நடிச்சு போயிருக்கலாம். ஆனால் அந்த உடல் மொழி ஒரு நடுக்கத்தோடு ஒரு பயத்தோடு இருப்பது, எல்லாத்தையும் கேஷுவலாக டீல் பண்ணுற மாதிரியான ஒரு கேரக்டரில் வந்து ஒரு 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 கொலையை கூட ஒருத்தனை அடிக்கிறத கூட ரொம்ப கேஷுவலாக சாதாரணமாக இப்போ போட்டு அடிக்கிற மாதிரியான அந்த கதாபாத்திரம் வந்து ரொம்ப அழகாக விஜய் சேதுபதி பண்ணியிருக்காரு. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து எல்லா காவலர்களும் அவரை அவமானப்படுத்துவாங்க. என்னடா ஸ்டேஷனுக்குள்ளே இந்த கதை நகருதே, ஏன்னா ஸ்டேஷனுக்குள்ளே முடக்கிடுவாங்களா, ஸ்டேஷனை தாண்டி இந்த கதை போகாதா அப்படின்னு பார்க்கும்போது போலீஸ் ஸ்டேஷனில் விஜய் சேதுபதி இருப்பதே அவர் ஒன்று தேடிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து வம்படியா போலீஸ் ஸ்டேஷனில் உட்காரல, அவர் ஒன்றை தேடிக்கொண்டிருக்கார். அது அந்த கதைக்கான மிகப்பெரிய ட்விஸ்டாக அமைய போறேன்னு சொல்லி, அதாவது ஒரு ட்விஸ்ட் இருக்கலாம். படத்தினுடைய இறுதி காட்சி கிளைமாக்ஸ் முடிஞ்சிருச்சு, கிளைமாக்ஸில் ஒரு ட்விஸ்ட் வச்சார் பாருங்க. ட்விஸ்ட் ட்விஸ்ட் ட்விஸ்ட்னு ஒவ்வொரு முடிச்சுகளையும் அவுத்து கொண்டு போய் படத்தினுடைய முதல் காட்சிக்கும் படத்தினுடைய இறுதி காட்சிக்கும், இறுதினா அந்த ஒரு கிளைமாக்ஸோடைய ஒரு நிமிடத்துக்கு முன்னாடி வரைக்குமான ஒரு ஒரு தொடர்பு இருக்கு. அந்த அந்த தொடர்பு வந்து பார்க்கும்போது ஏன் இது நம்மளால வந்து யோசிக்கவே முடியல, இது நடந்திருக்குமா, இது இப்படி தான் நடந்திருக்குமான்னு. பொதுவாக படங்களை நம்ம பார்க்கும்போது ஒரு எல்லா படங்களையும் பார்த்தவங்களால கணிக்க முடியும், இந்த காட்சி இதை நோக்கி தான் நகர போகுது, அடுத்து இந்த வில்லன் சாக போறாரு, இல்லை இவர் தான் வில்லனாக இருக்க போறாரு, இல்லை இவர் வந்து ஹீரோ இந்த இடத்துல வரப்போறாரு, இதில் ஹீரோவை கண்டுபிடிச்சிருவாங்கன்னு. இதில் யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படிங்கிறத தாண்டி படத்தில் நெகட்டிவ் அப்படிங்கிற மாதிரியான அந்த நெகட்டிவிட்டியை பரப்பாம காவல்துறையிலையும் நல்லவங்க இருக்கானே, ஆனால் அந்த நல்லவங்க வந்து எந்த இடத்துல வெளிப்படுவாங்க, எந்த இடத்துல கெட்டவங்களா இருப்பாங்க, சூழ்நிலை தான் அந்த நல்லவனையும் கெட்டவனையும் முடிவு பண்ணுது அப்படிங்கிறத அதை வசனமாக திணிக்காம காட்சி அமைப்புகளை நம்மளை வந்து புரிந்து கொள்ள வச்சிருக்காரு இயக்குனர் நித்திலன் சுவாமிநாதன். இந்த படத்துல கதை தேர்வை தாண்டி கதாபாத்திர தேர்வுல தான் நித்திலன் சுவாமிநாதனுடைய வெற்றி அடங்கியிருக்கிறது. விஜய் சேதுபதி ஒரு ஆகச்சிறந்த நடிகர், அது எந்த மாற்றுக்கிறதுல அவரை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த காவல் நிலையத்தில் வரக்கூடிய எஸ்ஐ அருள்தாஸ் மிரட்டிருக்கார் மனுஷன். அவருடைய கதாபாத்திரம் எப்பவுமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு, தனிப்பட்ட முறையில் ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஒரு காட்சியில் வந்தால் கூட மிரட்டி, தங்க மீன்கள் படத்தில் ஒரு காட்சி தான் வருவார். ஆனால் ஒரு காட்சியில் வந்தால் கூட அந்த அருள்தாஸுடைய கதாபாத்திரம் அப்படி நின்று பேசும். அப்படி இந்த படத்தில் அந்த எஸ்ஐ கதாபாத்திரத்தை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. அதே போல நட்டி அவர்கள், நட்டி என்கிற நடராஜ், கர்ணன் படத்தில் ஒரு வில்லனா மிரட்டினவர், இந்த படத்தில் வில்லனா நல்லவனா அப்படிங்கிறதுக்குள்ள அந்த ஒரு அந்த அந்த படிநிலையில் அப்படியே போவார். ரொம்ப அழகா உண்மையிலேயே இன்னைக்கு இருக்கிற பல இன்ஸ்பெக்டர்களை கண்ணு முன்னாடி காட்டியிருக்காரு. அதுவும் அந்த ஒரு திருடனை வந்து இவரே செட் பண்ணி ஒரு வீட்டை திருட வச்சு நகையை கொண்டு போய் ரெக்கவரி பண்ணுற மாதிரி கொடுத்து, அதுவும் கவரிங் நகையை கொடுத்து, அந்த கவரிங் நகையை வந்து அவன் வந்து கவரிங்னு கண்டுபிடிச்ச உடனே அவனை வந்து போட்டு அந்த திருடனை போட்டு அடிச்சுட்டு திருப்பி வெளியே வந்து திருடனுடைய வீட்டுக்கு மனைவிக்கு வந்து 50,000 கொடுத்துட்டு இவரே தூக்கி உள்ளே போட்டுட்டு அப்புறம் இவரே பெயில் எடுக்கிறதெல்லாம் வந்து இன்னைக்கு கண்ணு முன்னாடி காவல் நிலையங்கள்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத அப்படியே காட்டியிருக்காரு இயக்குனரும். அதை அவ்வளவு அழகாக நடிச்சிருக்காரு நட்டி அவர்கள். படத்தினுடைய மிக முக்கியமான பலம் அப்படின்னா எப்போதுமே ஒரு படத்தில் வில்லன் கதாபாத்திரம் வந்து சிறப்பாக படைக்கப்பட்டிருக்கு. அவனை பார்த்த உடனே என்ன, அவன் பார்த்த உடனே ஈரக்குலை ரத்தம் குடலு கிட்னிலாம் களவாண்டு போகிற மாதிரியே இருக்கானடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதாபாத்திரம் அனுராக் காஷ்யப். அவனை பார்த்தாலே எப்பா அனுராக் காஷ்யப் உள்ள வராரு, பிள்ளையை தூக்கி உள்ள வை, பிள்ளையை களவாண்டு போயிடுவான் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொடூரமான ஒரு கதாபாத்திரம் அனுராக் காஷ்யப்புக்கு. ஈவு இறக்கமே இல்லாத, எதை பற்றியுமே வந்து யோசிக்காத, தான் குடும்பம், தன்னுடைய பிள்ளை, தான் மனைவி அப்படின்னு மட்டுமே இருக்கக்கூடிய ஒருத்தனை அப்படியே கண்ணு முன்னாடி காட்டியிருக்காரு அனுராக் காஷ்யப். எனக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது சிங்கம்புலி அவர்களுடைய கதாபாத்திரம். நான் வந்து பக்கத்தில் இருந்த தம்பியோட சொன்னேன், உண்மையிலே சிங்கம்புலி எப்படி இந்த கதாபாத்திரம் நடித்தார், எப்படி சம்மதிச்சார் இந்த அவர் என்ன ஒரு குணச்சித்திர கதாபாத்திரம் நடிப்பார், ஒரு நகைச்சுவை கதாபாத்திரம் நடிப்பார், ஒரு ஆகச்சிறந்த எழுத்தாளர், நல்ல வாசிக்க திறமை கொண்டவர், ஒரு சமூக பற்று கொண்டவர். அவரை பார்க்கும்போதே நமக்கு ஒரு பயம் வருது. இந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வரும்போது சிங்கம்புலி நின்றுருந்தாருன்னா சிங்கம்புலியே நம்ம அடிச்சிருவோம். அந்த அளவுக்கு சிங்கம்புலியுடைய கதாபாத்திரம் அவ்வளவு கொடூரமாக படைக்கப்படுகிறது. உண்மையிலே அந்த கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்பதற்கே ஒரு பெரிய துணிச்சல் வேணும். சிங்கம்புலிக்கு இந்த படத்தின் மூலமாக இன்னும் பல குணச்சித்திர வேடங்களும் வில்லன் வேடங்களும் வருவதற்கான நிறைய வாய்ப்பு இருக்கிறது. சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனலுடைய நேர்காணல் பார்க்கும்போது இந்த பாய்ஸ் படத்துடைய மணிகண்டன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காரு, படமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்திருந்தாரு. அதன் மூலமாகவே அவருக்கு இந்த பட வாய்ப்பு கிடைத்தான்னு தெரியல. ஆனால் தனக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை பாய்ஸ் படத்துடைய மணிகண்டன் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவருக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் கிடைப்பதற்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒவ்வொரு கதாபாத்திரத்திலும் மம்தா மோகன் அவங்க வந்து ஒரு பிடி ஆசிரியர் வராங்க.
ஒரு சின்ன கதாபாத்திரமாக போடப்பட்ட கூட யாரையும் வந்து வீணடிக்கலை. அபிராமியோட கதாபாத்திரம் ஒரு 10 நிமிஷம் தான் வரும். ஆனால் அதில் விருமாண்டி படத்தில் பார்த்த அபிராமியை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அப்போ எந்த இடத்துக்கு இவங்க சரியாக இருப்பாங்கன்னு சொல்லி கதாபாத்திர தேர்வில் 100 விழுக்காடு வெற்றி பெற்றதால் திரையரங்கில் யாருமே வந்து செல்போனை நோண்ட முடியாது, யாரும் பக்கத்தில் உட்காந்து பேச முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு படத்தினுடைய கண்டினியூட்டியை வந்து அப்படி கொண்டு போயிட்டு இருக்காரு. அடுத்து என்ன வரும், இந்த படத்துடைய கதை என்னவா இருக்க போகுது, எதை நோக்கி இந்த படம் நகருது அப்படிங்கிற எதிர்பார்ப்பை எகிர வைத்து படம் ஒரு ஆகச்சிறந்த படைப்பாக வந்திருக்கிறது. ஒரு சீரியஸான படம், ஒரு சீரியஸான திரைக்கதை. ஆனால் அதுக்குள்ள விழுந்து விழுந்து சிரிப்பதற்கான நகைச்சுவைகளை போகிற போக்கல ட்ராக் போட்டு காமெடி, நகைச்சுவை நடிகர்களை வைத்து காமெடி, ஒரு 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 காமெடியை கொண்டு வச்சு ஒரு கேரக்டர் போட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வந்து ஒரு காமெடி நடிகரை போடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் அந்த படத்தில் இருக்குது. ஆனால் அதெல்லாம் பயன்படுத்தலை. பாட்டு வைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, அதை பயன்படுத்தலை. காதல் காட்சி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, அதை பயன்படுத்தலை. காதல் காட்சி கிடையாது, பாட்டு கிடையாது, தனித்து வந்து பிரான்ஸுக்கு ஜெர்மனிக்கு பறந்து போகிறது கிடையாது, வந்து அடித்த உடனே 10 பேர் அப்படி பறக்க விடுறது கிடையாது. ஆனால் யதார்த்தமாக அதுக்குள்ள ஓராயிரம் நகைச்சுவைகளை வச்சு சிரித்து வயிறு வலிக்க வச்சிருக்காரு நித்திலன் சுவாமிநாதன். எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து டிவிஎஸ் பெட்டி வந்து ஒரு 25 டிவிஎஸ் பெட்டியை திருடிருப்பாங்க யாருமாங்க. ஏண்டா அதனால டிவிஎஸ் பெட்டியாக பார்த்து திருடுறேன், எனக்கு கியர் வண்டி ஓட்ட தெரியாது, அதனால தான் டிவிஎஸ் பெட்டியாக திருடுறேன்னு சொல்லி அந்த திருடன் சொல்கிறது. அப்புறம் அந்த திருடனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல ஐயா என்ன வேணா எவ்வளோ வேணாலும் அடிங்கயா அப்படின்னு சொல்லி தாங்கிக்கிட்டு அப்படி பெட்டக்ஸை தூக்கி காட்டுறதெல்லாம் வந்து படம் முழுக்க ஒவ்வொரு குட்டி குட்டி கதாபாத்திரங்களையும் வைத்து இந்த படத்தை வந்து எவ்வளோ அழகாக படைக்க முடியும். ஒரு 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 முழுமையான சமையலை, ஒரு முழுமையான சாப்பாட்டை சாப்பிட்டா என்ன திருப்தி கிடைக்குமோ அப்படி நீண்ட காலத்துக்கு பிறகு இந்த படத்தை பார்த்த பிறகு கிடைத்தது. சித்தா படம் பார்த்துட்டு பல பேரால் வந்து தூங்க முடியலை, பல இரவுகள் வந்து அந்த அந்த சித்தா படத்துடைய தாக்கம் இருந்தாக பல பதிவுகளை பார்க்க முடிஞ்சது. ஆனால் இந்த படத்தினுடைய தாக்கம் சித்தா படத்தை போல 10 மடங்கு இருக்கிறது. அவ்வளோ ஒரு அழுத்தத்தை கொடுத்துருக்காங்க. ஒரு பாதிக்கப்பட்ட பெண் வந்து கடைசியில் பேசுகிற போதெல்லாம் திரையரங்கமே உடஞ்சி அழுதுருச்சு. நான் தான் சரி கண்ணில் தண்ணி வந்துச்சுன்னு பக்கத்தில் பார்த்தா பக்கத்தில் ஒருத்தர் அழுதுட்டு இருக்காரு. இளைஞர்கள், அங்கே இருக்க பெண்கள் எல்லாருமே வந்து தங்களை வந்து அந்த உணர முடிஞ்சுது. அவ்வளவு ஒரு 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 வலியை வந்து இந்த படம் வந்து கடத்திருக்கிறது. அதை வந்து ஆகச்சிறந்த ஒரு திரைக்கதையின் மூலமாக, ஆகச்சிறந்த நடிப்பின் மூலமாக கடத்திருக்கிறது. அனைவரும் திரையரங்கில் பார்க்க வேண்டிய நல்ல படைப்பு மகாராஜா.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.